வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நான் இன்னைக்கு விராலிமலையில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலினுடைய தரிசனத்திற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த தரிசனத்தினுடைய இத்திருக்கோவிலினுடைய தல வரலாறு, வழிகாட்டி, சிறப்புகள், விழா காலங்கள் இதையெல்லாம் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம விராலிமலை சண்முகநாதர் திருக்கோவிலினுடைய தல வரலாறு, சிறப்புகள் இவற்றை அறிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த திருக்கோவில் எங்கு அமைந்திருக்கின்றது, அதனை நாம் எப்படி சென்றடைவது அப்படின்ற பொதுவான வழிகாட்டி தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இத்திருக்கோவிலானது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய விராலிமலை என்கின்ற ஊரில் குரா மரங்கள் நிறைந்த குன்றின் மீது அமைய பெற்றிருக்கின்றது. மேலும் இத்திருத்தலமானது சென்னையிலிருந்து சுமார் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலேயும், திருச்சியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலேயும், மதுரையிலிருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலேயும், புதுக்கோட்டையிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்திருக்கின்றது. நீங்க சென்னையிலேருந்து இந்த விராலிமலை சண்முகநாதரை தரிசனம் செய்வதற்காக ரயில் மார்க்கமாக வரணும் அப்படின்னாக்கா சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திருச்சி வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அங்கிருந்து நீங்க எளிமையா இந்த திருக்கோவிலை சென்றடையலாம். விராலிமலைக்கென்று தனியான ரயில் போக்குவரத்து சேவையோ அல்லது ரயில் நிலையமோ கிடையாது. அதனால திருச்சியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய அந்த வழித்தடத்துல இருக்கிற கொளத்தூர், சமுத்திரம், மணப்பாறை இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நீங்க அங்கிருந்தும் விராலிமலைக்கு வரலாம். இந்த மூன்று ரயில் நிலையங்களும் ரொம்ப சிறிய ரயில் நிலையங்களா இருக்கிறதுனால எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எதுவும் நிற்காது. அதனால திருச்சியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின்ல ஏறி இந்த மூன்று ரயில் நிலையங்கள்ல ஏதாவது ஒரு ரயில் நிலையத்துல இறங்கி இந்த விராலிமலையை வந்தடையலாம். கொளத்தூர், சமுத்திரம் இந்த ரயில் நிலையத்திலேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு பத்து கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ரயில் நிலையங்கள் அமைந்திருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் திருச்சி வந்துட்டீங்க அப்படின்னா அங்கிருந்து நீங்க மதுரைக்கு செல்லக்கூடிய பேருந்திலேயோ அல்லது விராலிமலைக்கு செல்லக்கூடிய நகர பேருந்திலோ அல்லது ஒரு கால் டாக்ஸியோ எடுத்து விராலிமலையை வந்தடையலாம். அதே மாதிரி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த பகுதியிலேருந்து நீங்க பஸ் போக்குவரத்து வழியா வரணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்தந்த ஊர்கள்லேருந்து நேரடியா திருச்சிக்கு நிறைய பஸ் போக்குவரத்து வசதி இருக்குது.
அந்த பேருந்துகள்ல ஏறி மதுரை வழியாக திருச்சிக்கு முன்னாடி அமைந்திருக்கின்ற இந்த விராலிமலை திருத்தலத்தை எளிமையா வந்தடைய முடியும். இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கான நியர்பை ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான். இந்த திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்திருக்குது. அதனால நீங்க திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அங்கிருந்து ஒரு கால் டாக்ஸி எடுத்து இந்த திருக்கோவிலை ரொம்ப எளிமையா வந்தடையலாம். இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கான தங்கும் வசதி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த விராலிமலை வந்து ஒரு சிறிய ஊராக ஒரு பேரூராட்சியா இருக்கிறதுனால ரொம்ப பெரிய அளவுல தங்கும் வசதிகள் எதுவும் கிடையாது. ஆனா சிறிய அளவிலான இந்த லோ பட்ஜெட் லாட்ஜ் தங்கும் விடுதிகள் நிறைய இருக்குது. ஸோ அதை நீங்க வந்து பயன்படுத்தி தங்கலாம். அதே மாதிரி சண்முகநாதர் திருக்கோவில் தேவஸ்தானத்தின் ஏற்பாட்டில் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தங்கும் விடுதிகள், தங்கும் குடில்கள் எல்லாமே இருக்கு. அதை நீங்க போன்லயோ அல்லது நேரிலேயோ வந்து பதிவு செய்து அந்த தங்கும் விடுதிகளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாகவே இத்திருக்கோவிலுடைய வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருச்சியில இருக்கிற வயலூர் முருகனை காலையில தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு இங்கு இருக்கக்கூடிய விராலிமலை சண்முகநாதரை தரிசனம் செய்யணும் அப்படின்னு ஒரு ஐதீகமா சொல்லுவாங்க. அதனால பெரும்பாலான பக்தர்கள் திருச்சி வந்துட்டு அங்கிருந்து வயலூர் முருகனை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு விராலிமலை சண்முகநாதரை தரிசனம் செய்வாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த விராலிமலை சண்முகநாதர் திருக்கோவில் தரிசனம் அப்படிங்கிறது ஒரு நாள்ல நாம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஸோ அதனால திருச்சியில தங்கணும் அப்படின்னாங்க திருச்சியில நாம தரிசனம் செய்ய வேண்டிய திருக்கோவில்கள் நிறைய இருக்கிறதுனால பெரும்பாலான பக்தர்கள் திருச்சியில தங்கிட்டு அங்கிருந்து இந்த விராலிமலையை வந்து தரிசனம் செய்வாங்க. நாம இந்த திருக்கோவிலுக்கான வழிகாட்டி தகவல்களை தொடர்ந்து அடுத்ததாக இத்திருக்கோவிலினுடைய தல வரலாற்று புராணம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முன்பொரு காலத்துல இந்த பகுதி முழுவதும் குரா என்கின்ற வகையை சேர்ந்த மரங்கள் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. இந்த வனத்தின் ஊடே ஒரு நாள் வேடன் ஒருவன் வேங்கையை துரத்தி கொண்டு வந்தான். அந்த வேங்கையோ அந்த வேடனிடம் சிக்காமல் போக்கு காட்டி கொண்டே இந்த குன்றின் மீது ஒரு அடர்ந்த குரா மரத்தின் ஊடே வந்து மறைந்து போனது. தான் துரத்தி வந்த வேங்கை திடீரென மறைந்து போனதை கண்டு அந்த வேடன் திகைத்து போனான். திடீரென அந்த இடத்தில் தோன்றிய மயிலும் விபூதி வாசனையும் அவ்விடத்தில் முருகப்பெருமான் சூட்சுமமாக இருப்பதை உணர்ந்து உள்ளம் மகிழ்ந்து பூரித்து போனான். அதன் பிறகு அந்த வேடுவ மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அங்கு ஒரு சிறிய முருகப்பெருமானுக்கான ஆலயத்தை எழுப்பி வழிபடத் தொடங்கினர். சிறிது காலத்திற்கு பிறகு திருச்சியில் உள்ள வயலூர் முருகப்பெருமான் திருக்கோவிலுக்கு அருணகிரிநாதர் வந்தபொழுது வயலூர் முருகப்பெருமான் அருணகிரிநாதர் முன் தோன்றி விராலிமலைக்கு வா என்று அழைத்தார். அதன்படி அருணகிரிநாதரும் திருச்சி வயலூரில் இருந்து விராலிமலைக்கு புறப்பட்டு சென்றார். முருகப்பெருமானுடைய அழைப்பினை ஏற்று அருணகிரிநாதர் விராலிமலை முருகனை தரிசிப்பதற்காக விராலிமலை சென்ற பொழுது அங்கு அவரது ஆலயம் தெரியாமல் திகைத்து நின்றபோது முருகப்பெருமான் வேடனாக உருவெடுத்து அருணகிரிநாதரிடம் வந்து ஆலயத்தினை அடையாளம் காட்டி அருளினார். அருணகிரிநாதர் விராலிமலை ஆலயம் சென்று சண்முகநாதரை வழிபடும் பொழுது முருகப்பெருமான் அவர் முன் தோன்றி அவருக்கு அஷ்டமா சித்திகளை அருளியதோடு மட்டுமல்லாது தனது வேல் கொண்டு அவரது நாவில் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எழுதி முத்தை தரு பத்தி திருநகை என தொடங்குகின்ற திருப்புகழ் பாடலை பாடும்படி அருளச் செய்தார். ஒரு காலத்துல கருமுத்து என்கின்ற ஒரு முருகனடியார் இத்திருக்கோவிலினுடைய திருப்பணியில ஈடுபட்டிருந்தார். அவர் ஒரு நாள் இத்திருக்கோவிலுக்கு வருகின்ற வேளையில பலத்த காற்றுடன் பெரும் மழை பெய்தது. அதனால ஆற்றுல பெருவெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தினை அவரால் கடக்க முடியாமல் அந்த மழையில் குளிரில் நனைந்தபடி கரையோரத்தில் நின்று கொண்டிருந்தார். அவர் அந்த குளிரை போக்குவதற்காக தான் ஒரு சுருட்டினை புகைத்துக் கொண்டிருந்தார். அப் அப்பொழுது அங்கு வந்த முதியவர் ஒருவர், இந்த குளிருக்கு இதமாக எனக்கும் ஒரு சுருட்டை கொடு என்று கருமுத்துவிடம் கேட்டார். அதன்படி கருமுத்துவும் தன் கையில் இருந்த மற்றொரு சுருட்டினை அந்த முதியவருக்கு கொடுத்தார். மழை நின்ற பிறகு அந்த முதியவர் கருமுத்துவிற்கு ஆற்றை கடப்பதற்கு உதவி செய்தார். ஆற்றினை கடந்து திருக்கோவிலை வந்து அடைந்த கருமுத்து முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக சந்நிதிக்கு சென்றார். அப்பொழுது முருகப்பெருமானின் சந்நிதிக்கு எதிரே சுருட்டு ஒன்று புகைந்து கொண்டிருப்பதை கண்டு உள்ளம் நெகிழ்ந்து போனார். தன்னை இந்த ஆற்றை கடப்பதற்காக முருகப்பெருமான் முதியவர் வேடமேற்று வந்ததை எண்ணி வியந்து போய் மனமுருக வேண்டி நின்றார். அன்று முதல் உலகெங்கிலும் உள்ள முருகஸ்தலங்களில் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் இத்திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு சுருட்டினை வைத்து வணங்குகின்ற வழக்கம் ஏற்பட்டது. விராலிமலை திருத்தலத்தில் முருகப்பெருமான் நிகழ்த்திய இந்த மூன்று திருவிளையாடல்களையும் இத்திருக்கோவிலினுடைய தல வரலாற்று புராணத்திலிருந்து அறிய முடிகின்றது. நாம அடுத்ததா இத்திருக்கோவிலினுடைய அமைப்பை பற்றி அறிந்து கொள்வோம்.
நீங்க விராலிமலை பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த பேருந்து நிலையத்திலேருந்து நடந்து செல்லக்கூடிய தூரத்துல தான் இந்த திருக்கோவிலினுடைய நுழைவு வாயில் அமைந்திருக்கின்றது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து நீங்க இந்த நுழைவு வாயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமான் திருக்கோவில் அமைந்திருக்கின்ற இந்த குன்றின் உச்சிக்கு செல்வதற்கு இரண்டு விதமான பாதைகள் இருக்குது. ஒன்னு வந்து படிப்பாதை, இன்னொன்னு வாகனங்கள் செல்லக்கூடிய தார் சாலை, அதாவது மலைப்பாதையாக அமைந்திருக்கிறது. நீங்க உங்களுடைய வாகனத்துல வர்றீங்க அப்படின்னாக்கா இந்த மலைப்பாதையை தேர்ந்தெடுத்து நீங்க நேரடியா குன்றினுடைய உச்சிக்கு நீங்க சென்றடையலாம். அங்க வந்து உங்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கான பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்குது. உங்களுடைய வாகனத்தை நிறுத்திட்டு நீங்க ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து மீண்டும் திரும்பலாம். நீங்க மலைப்பாதையை தவிர்த்து படிப்பாதை வழியா செல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டா அதற்கு வந்து தேரடிக்கு எதிரே இருக்கின்ற நுழைவு வாயில் வழியா நீங்க சென்றீங்க அப்படின்னாக்கா அந்த படிப்பாதையினுடைய தொடக்கத்தை நீங்க சென்றடைய முடியும். கிட்டத்தட்ட இருநூற்றி ஏழு படிகள் கொண்ட ஒரு படிப்பாதையா இந்த குன்று வந்து அமைந்திருக்கின்றது. பொதுவாகவே நாம திருக்கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த படிப்பாதை ஏறுவதற்கு முன்பாக விநாயகரையும் படிபூஜை செய்வதும் வழக்கம். அதுபோலவே இந்த திருக்கோவிலையும் இந்த படி துவங்குகின்ற இடத்தில் விநாயகர் சந்நிதி அமைய பெற்றிருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய விக்ன விநாயகனை வணங்கிவிட்டு படிக்கு பூஜை செய்து வரக்கூடிய பக்தர்கள் படியேற துவங்குகின்றனர். இந்த படிப்பாதையில நாம மலையேறும் பொழுது நம்மளுடைய களைப்பு நீங்குவதற்காக அங்கங்கே மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனோடு குடிநீர் வசதியும் செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் பாதி மலை ஏறிய பிறகு இடம் வலமாக இடும்பர் கடம்பருக்கான தனித்தனி சந்நிதிகள் அமைய பெற்றிருக்கின்றது. நாம இந்த படிப்பாதையின் வழியாக இருநூத்தி ஏழு படிகளையும் கடந்து மேலேறி சென்றோமேயானால் இத்திருக்கோவிலானது கிழக்கு நோக்கிய வண்ணம் அமைந்திருக்கின்றது. முதல்ல நாம இத்திருக்கோவிலினுடைய கொடிமரம், பலிபீடம், வாகனம் இதனை வணங்கி அடுத்ததாக அர்த்த மண்டபத்திற்கு உள்ளே சென்றோமேயானால் அதன் நேரெதிரே கருவறை மூலஸ்தானம் அமைந்திருக்கின்றது. கருவறை சந்நிதியில் முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களோடு பன்னிரு திருக்கைகளோடு வள்ளி தெய்வ யானை தம்பதி சமேதராக மயில் மீது அமர்ந்து சண்முகநாதர் என்கின்ற திருநாமத்தை தாங்கி கிழக்கு முக மண்டல தரிசனத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். கருவறை சந்நிதியில் முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு தேவகோட்ட பிரகாரத்தில் நாம் வலம் வரும் பொழுது சிவலிங்க ரூபமாக விஸ்வநாதர், தாயார் விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன் ஆகியோரது தனித்தனி சந்நிதிகள் அமைய பெற்றிருக்கும். இவர்களை வணங்கிய பிறகு வெளிப்பிரகாரத்திற்கு வந்தோமேயானால் அங்கே மூல கணபதி, அருணகிரிநாதர், நவக்கிரக நாயகர்கள், வீரபாகு, கால பைரவர்களுக்கான தனி சந்நிதிகள் அமைய பெற்றிருக்கின்றது.
உலகில் வேறெங்கும் காண முடியாத வகையில் இத்திருக்கோவிலில் வீரபாகுவின் சிலையானது ஐந்து அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். அருணகிரிநாதரால் திருப்புகழில் பதினாறு பாடல்கள் பாடல் பெற்ற இத்திருத்தலத்தினுடைய மூலவர் திருநாமம் சண்முகநாதர் ஆறுமுக சுவாமி, தாயார் திருநாமம் வள்ளி தேவசேனை. இத்தலத்தினுடைய தல தீர்த்தம் நாக தீர்த்தம், தலத்தினுடைய தல விருட்சம் விராலி செடியாக அமைந்திருக்கின்றது. நாம இத்திருக்கோவில்ல சுவாமி தரிசனம் செய்வதற்கான தரிசன நேரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தினமும் காலை ஆறு மணியிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், அதன் பிறகு மாலை நான்கு மணியிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நாம தரிசனம் செய்யலாம். இத்திருக்கோவிலினுடைய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பொதுவாகவே ஒரு ஆலயத்துல வந்து பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது ஒரு முறை தான் நடைபெறும். ஆனால் இந்த விராலிமலை சண்முகநாதர் திருக்கோவில்ல பிரம்மோற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் விசாகம் மற்றும் பூசம் திருவிழாக்களை ஒட்டி இரண்டு முறை பிரம்மோற்சவம் நடந்தேறுகின்றது. அதுபோல கந்த சஷ்டி ஆறு நாட்களும் இங்கு வெகு விமர்சையாக விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கார்த்திகை, மாத கார்த்திகை ஆகிய நாட்கள் இத்திருக்கோவிலினுடைய திருவிழா காலங்களாக அமைந்திருக்கின்றது. இத்திருக்கோவில் நேர்த்தி கடனாக வயலூர் முருகப்பெருமான் திருக்கோவிலில் அமைந்திருப்பது போல குழந்தையை தவிட்டிற்கு வாங்குவது என்கின்ற ஒரு நேர்த்தி கடன் சிறப்பானதாக அமைந்திருக்கின்றது. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் தங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு அக்குழந்தையை இத்திருக்கோவிலில் உள்ள முருகப்பெருமானின் குழந்தையாக தத்து கொடுத்து அதன் பிறகு அக்குழந்தையின் மாமனோ சித்தப்பனோ அக்குழந்தையை தவிட்டிற்கு வாங்குகின்ற ஒரு நேர்த்தி கடன் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றது. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் மொட்டையடித்தல், தங்களது குழந்தைகளுக்கு காது குத்துதல் போன்ற நேர்த்தி கடனும் செய்து வருகின்றனர். இத்திருத்தலத்து முருகப்பெருமான் சகல சௌபாக்கியங்களையும் கல்வி ஞானத்தையும் ஆரோக்கியத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் திருமண தடை நீக்குபவராகவும் அருள்பாலிக்கின்றார். நாம இதுவரைக்கும் இந்த வீடியோ பதிவுல விராலிமலை அருள்மிகு சண்முகநாதர் திருக்கோவிலினுடைய தல வரலாறு, வழிகாட்டி, சிறப்புகள், விழா காலங்கள் இவற்றையெல்லாம் பார்த்து அறிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.